அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுமே நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? மற்றவர்கள் நம்மிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளணும். எல்லா விஷயங்களையும். மற்ற நபர்கள் நம்மள்ட்ட பொய் பேசக்கூடாது, நம்மளுக்கு துரோகம் செஞ்சிடக்கூடாது, அநீதம் இழைத்து விடக்கூடாது, நம்மளை ஏமாற்றி விடக்கூடாது என்று எல்லா மனுஷனுமே இந்த உலகத்தில் நினைக்கிறோம். தப்பி தவறி மற்ற நபர்கள் நம்மள்ட்ட ஏதாவது ஒரு அநீதமோ அல்லது துரோகமோ அல்லது ஏமாத்துதலோ பண்ணிவிட்டார்கள் என்று சொன்னால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி நம்மள்ட்ட கிடையாது. மற்ற நபர்கள்ட்ட புலம்பி தள்ளிடுவோம். ஆனால் அதே சூழ்நிலைகளில் மற்ற நபர்களிடமும் நாம் அந்த முறையில் நடந்து கொள்கிறோமா? யோசித்து பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கம் செல்றதுக்கு இரண்டு நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. அதில் ரெண்டாவது நிபந்தனை என்ன தெரியுமா? மற்ற நபர்கள் நம்மிடம் எப்படி நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுபோல நாமும் அவர்களிடம் நடந்து கொள்வது. இந்த ஹதீஸை நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆசர் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்கிறாங்க முதல் நிபந்தனையா, ஃபமன் அஹப்ப ஐயு ஜஹஸிஹ அனின்னாரி வ யுத்ஹிலல் ஜன்னா. உங்களை யார் எந்த ஒரு மனுஷன் நரகத்தை விட்டு மிக தூரமாக ஆகி சொர்க்கத்துக்குள்ள நுழைவிக்கப்படணும் என்று யார் உங்களோட எந்த ஒரு மனுஷன் விரும்புகிறாரோ அப்படிப்பட்ட அந்த நபருக்கு முதல் நிபந்தனையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபல் தஅதிஹி மனியத்துஹு வஹுவ யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். முதல் நிபந்தனை, அல்லாஹ்வை கொண்டு முழுமையாக நம்பிக்கை கொண்ட நிலையிலும் மறுமை நாளை கொண்டு முழுமையாக நம்பிக்கை கொண்ட அந்த நிலைமையிலும் அவருக்கு மரணம் வரணும். இந்த மாதிரி வந்தால் அவர் சொர்க்கத்துக்குள்ளே நுழைவிக்கப்படுவார். இது முதல் நிபந்தனை. ரெண்டாவது நிபந்தனையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்கிறாங்க, வல் தஅதி அலன் நாஸ், அவர் மக்கள்கிட்ட வரட்டும், அல்லதி வஹிப்பு ஐயுதா இலைஹி, அவரின் பக்கம் மற்ற மக்களெல்லாம் எப்படி வரணும்னு சொல்லி நினைக்கிறாரோ, அவரிடம் மற்ற மக்களெல்லாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த மனிதர் விரும்புகிறாரோ அதுபோலவே அந்த மனிதர் மற்ற நபர்களிடமும் நடந்து கொள்ளட்டும். அவ்வாறு நடந்து கொண்டார் என்று சொன்னால் அவரும் நரகத்தை விட்டு தூரமாக ஆகி சொர்க்கத்துக்குள்ள அவர் நுழைவிக்கப்படுவார். அந்த பிரியத்திற்கு அவர் தகுதியானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்லி தர்றாங்க. எனவே மற்ற நபர்கள் எப்படி நடக்கணும்னு சொல்லி நம்மளுக்கு ஆசைப்படுறோமோ அதுபோல் மற்ற நபர்களிடம் நான் நடந்து கொள்வோம்.